அவர் எப்படி காணப்படுகிறார்? உண்மை உள்ள கர்த்தராய் அவர் காணப்படுகிறார். உண்மை உள்ள தெய்வமாய் அவர் காணப்படுகிறார். உண்மை உள்ள ஆண்டவராய் காணப்படுகிறார். உலகத்தை பார்த்தா நம்பிக்கை துரோகம், மனிதனை பார்த்தா ஸ்தோத்திரம், ஆமென், ஸ்தோத்திரம், நம்பிக்கை துரோகம், ஸ்தோத்திரம், உறவுகளை பார்த்தா நம்பிக்கை துரோகம், நண்பர்களை பார்த்தா நம்பிக்கை துரோகம். நாம யார் மேல 100% நம்பிக்கிறோமோ அந்த 100% நம்பின ஆட்களை பார்க்கும் போதுவே நம்பிக்கை துரோகம். நம்ம யாரை எதிர்பார்த்து எதிர்பார்த்து வாழ்ந்தோமோ அந்த எதிர்பார்ப்புகள் மீது நம்பிக்கை துரோகம். எந்த பிள்ளைகளை நம்பினோமோ அந்த பிள்ளைகளை பார்க்கும்போது ஏமாற்றம், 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 நம்பிக்கை துரோகம். எந்த குடும்பத்தை பார்த்தோமோ ஏமாற்றம். எந்த தேவையை எதிர்பார்த்தோமோ அங்கே ஒரு ஏமாற்றம். எங்கே ஒரு நன்மையை எதிர்பார்த்தோமோ அங்கே ஒரு ஏமாற்றம். எங்கே ஒரு ஸ்தோத்திரம் நாம சமாதானத்தை எதிர்பார்த்தோமோ அங்கே ஒரு ஏமாற்றம். எங்க ஒரு ஸ்தோத்திரம் நன்மைகளை நம்ம எதிர்பார்த்தோமோ அங்கே ஒரு ஏமாற்றம். நம்ம பார்த்தது, நம்ம எதிர்பார்த்தது, நம்முடைய ஆசைகள், நம்முடைய உலகத்தினுடைய வாழ்க்கையில நாம ஸ்தோத்திரம் விரும்பின விருப்பங்கள் எல்லாம் துரோகங்களாய் மாறின, ஏமாற்றங்களாய் மாறின. இதன் மத்தியில் ஒருவர் நமக்கு வாக்கு கொடுக்கிறார். இதன் மத்தியில் அந்த வாக்கு தத்தத்தில் ஒருவர் நமக்கு தெரிகிறார். அவர் ஒருத்தர் தான் நான் சத்தியத்தை வெளிப்படுத்துவேன் என்று நமக்கு வாக்கு கொடுக்கிறார். அவர் ஒருவர் தான் உண்மையுள்ள கர்த்தர். அவர் ஒருவர் தான் உண்மையுள்ள ஆண்டவர். அவர் ஒருவர் தான் நீங்களும் நானும் விசுவாசிக்கிற தேவன். ஆமென், அல்லேலூயா. இந்த உலக வாழ்க்கையில இதை ஒன்றை நாம் தைரியமாக எடுத்துக்கொண்டால், இந்த ஸ்தோத்திர சூழ்நிலையில் நாம் இதை ஒன்றை தைரியமாக எடுத்துக்கொண்டால், எந்த நிலையிலும் என் கர்த்தர் எனக்கு உண்மை உள்ளவர். எந்த இடத்திலும் எனக்கு உண்மை உள்ளவர். எந்த காலத்திலும் அவர் உண்மை உள்ளவர். எந்த சூழ்நிலையிலும் உண்மை உள்ளவர். நான் உயரும் போதும் எனக்கு அவர் உண்மை உள்ளவர். நான் தாழும் போதும் அவர் உண்மை உள்ளவர். நான் விழும் போதும் எனக்கு அவர் உண்மை உள்ளவர். என்னை ஒருத்தர் விழ தள்ளினாலும் அவர் எனக்கு உண்மை உள்ளவர். எனக்கு ஒருத்தர் ஸ்தோத்திரம் கூட நின்னாலும் அவர் உண்மை உள்ளவர். என்னை ஒருத்தர் புறக்கணித்தாலும் அவர் உண்மை உள்ளவர். ஸ்தோத்திரம், என் தனிமையில் அவர் உண்மை உள்ளவர். என்னுடைய ஸ்தோத்திரம் அவர் போராட்டத்தில் உண்மை உள்ளவர். சோதனையில் உண்மை உள்ளவர். என் பாடுகளில் உண்மை உள்ளவர். என் நெருக்கத்தில் உண்மை உள்ளவர். என் வியாதியில் உண்மை உள்ளவர். என் பலவீனத்தில் உண்மை உள்ளவர். என் கடனில் உண்மை உள்ளவர். என் கஷ்டத்தில் உண்மை உள்ளவர். என் கண்ணீரில் உண்மை உள்ளவர். என் உபத்திரவத்தில் அவர் உண்மை உள்ளவர். நான் ஒரு வேளை ஸ்தோத்திரம், ஆமென், பலரால் அவமதிக்கப்பட்டால் அவர் எனக்கு உண்மை உள்ளவர் தான். ஆமென், ஆமென், ஆமென். இந்த உலகத்தில் எவ்வளவு பெரிய நான் ஸ்தோத்திரம் இழப்புகளை சந்தித்தாலும், துரோகங்களை நான் சந்தித்தாலும், ஸ்தோத்திரம், அவர் என்னுடைய வாழ்க்கையில் உண்மை உள்ளவர். ஆமென், ஆமென், ஆமென். அவர் செய்ய நினைத்தது தடைபடவே தடைபடாது, தடைபடவே தடைபடாது. அவர் உண்மை உள்ளவர். அவர் உண்மை உள்ளவர். அவர் உண்மை உள்ளவர். அவர் உண்மையுள்ள கர்த்தர். சத்தியத்தை நமக்கு வெளிப்படுத்துவேன் என்று சொல்லுகிறார். சத்தியத்தை வெளிப்படுத்த.